அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் ஒரு முக்கியமான பதிவு. அற்புதமான ஒரு நாள் வருகிறதுங்க. அது என்னன்னு பார்த்தோன்னா, நாளைய தினம் இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அபிஜித் நட்சத்திர நேரமானது வர இருக்கின்றதுங்க. நாம அறியாத இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பூலோகத்துல வசிக்கும் மக்கள் கையில கொடுத்தா அவர்கள் அதை தவறாக பயன்படுத்தி கொள்வாங்க என்று கிருஷ்ண பரமாத்மாவே இதை தன்னுடைய மயில் இறகுல மறைத்து வைத்துள்ளார் என்று சொல்கிறது நம்முடைய இந்து சாஸ்திரம். சரி, நாளைய தினம் வந்திருக்கும் அபிஜித் நட்சத்திர நேரத்திற்கு அப்படி என்ன சிறப்பு என்று பார்க்கலாம். நாளைய தினம் மாத ஏகாதசி திதி இருக்கிறதுங்க. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உரிய ஒரு தினம், முக்கியமான ஒரு வழிபாட்டுக்குரிய நாளாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்பது பிரம்ம முகூர்த்த நேரத்துல வந்திருக்கிறது. இதை இந்த நாளை நம்ம தவறவிட்டால் இது போல இன்னொரு நாள் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதனால இந்த நாளையும் இந்த நேரத்தையுமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளில் நாம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான சித்தர் வழிபாட்டை பற்றி தான் இந்த பதிவில் நாம முழுவதுமாக தெரிந்து கொள்ள போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, சித்தர் வழிபாட்டுல உங்களுக்கு சிறந்த ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா இந்த சித்தர் தரிசனத்தை நீங்க பெற ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வழிபாட்டை நீங்க நாளைய தினம் அபிஜித் நட்சத்திர நேரத்துல முயற்சி செய்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு வழிபாடாக இருக்குங்க. சித்தர் தரிசனத்தோடு சேர்த்து நீங்க சிந்திக்காத சில அதிசயங்களும் உங்க வாழ்வில நடக்கும் இந்த அபிஜித் நே நட்சத்திர நேரத்துல. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்பது இந்த இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை நாலு பதினஞ்சு மணியிலிருந்து நாலு முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கின்றதுங்க. இதுல இன்னொரு அதிசயம் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த தேதி, அந்த மாதம், அந்த வருடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமுமே இருபத்தி ஐந்து என இந்த இரண்டு இந்த தேதிக்குள் அடங்கி இருக்கின்றது. இது வந்துட்டு குறிப்பிட்ட இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல பிரம்ம முகூர்த்தத்துல தீபம் ஏற்றி நாம வழிபடுவது என்பது ரொம்பவும் ஒரு சிறப்பானதாக இருக்குங்க. தீபம் என்று பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றுவது ரொம்பவும் சிறப்பு. முடியாதவங்க நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாம், தவறில்லை. ஆனா வரவேற்பறையில, உங்களுடைய வீட்டின் வரவேற்பறையில அமர்ந்து இந்த வழிபாட்டை நீங்க மேற்கொள்வது ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க. மேலும் பூஜை அறையிலும் இந்த வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளலாம். அனைவருமே உங்களுடைய கோரிக்கையை, உங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த ஒரு கோரிக்கையை மட்டும் இந்த பிரபஞ்சத்திடம் நீங்க வைப்பது ரொம்பவும் நல்லது. அந்த பிரபஞ்சத்திடம் நீங்க இந்த கோரிக்கையை வைக்கும்போது இந்த சித்தர் மந்திரமான ஓம் ஸ்ரீ கேளக்கியர் நமோ நமக என்ற இந்த மந்திரத்தை இந்த அபிஜித் நட்சத்திரம் நேரம் முழுவதும் நீங்க சொல்லுங்க.
அந்த இருபத்தி நாலு நிமிடம் முழுவதும் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி சித்தரை அழைத்து உங்களுடைய கோரிக்கையை வைக்கும்போது சித்தருடைய தரிசனம் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு கேளக்கியர் நிச்சயம் சாட்சி கொடுப்பாருங்க. உங்களுக்கான வரங்களையுமே வாரி வழங்கி விடுவார். இது அபிஜித் நட்சத்திர நேரத்துல செய்ய வேண்டிய ஒரு சித்தர் வழிபாடு என்றே சொல்லலாங்க. இது போன்ற உங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா மீது பக்தி இருக்கிறது என்றாலே நீங்க கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டியும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்பவும் நல்லது கூடங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் என்றால் அது கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உரிய நேரம்தான். இருந்தாலும் அந்த நேரத்துல சித்தர் வழிபாடு செய்வதுல தவறு கிடையாது என்பதற்காகத்தான் இந்த புதுமையான ஒரு வழிபாட்டை உங்களுக்காக கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. நண்பர்களே, இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இந்த இருபத்தி நாலு நிமிடத்துல நீங்க வழிபடும் போது கண்டிப்பாக ஓம் த்ரீ கேளக்கியர் நமோ நமக என்ற வார்த்தையை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் இந்த மந்திரத்தை பதிவிடுங்க. இந்த இருபத்தி நாலு நிமிடத்துல நீங்க சொல்லக்கூடிய இந்த மந்திரமானது அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மந்திரம்னே சொல்லலாங்க. உங்களுடைய கோரிக்கை என்னவோ அது ஒரே ஒரு கோரிக்கையாக வைத்து நீங்க வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு சித்தரோட வழிபாட்டுல உங்களுக்கு முழுவதுமான பலன் கிடைக்குங்க. அனைவருமே இந்த நேரத்தை தவற விடாதீங்க சகோதர சகோதரிகளே. அதிலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் முருகரை வழிபடுவதற்குரிய அற்புதமான ஒரு நாளில் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வருவதால உங்களுடைய கடன் பிரச்சனை இல்லை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி தான். நீங்க எல்லோருமே உங்களுடைய கோரிக்கையை இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள்ல வைத்து பார்த்து உங்களோட பிரார்த்தனையை ஆத்மாத்மாக வச்சு நினைத்து உங்க கோரிக்கையை முழு மனதோடு வச்சு வேண்டி பாருங்க. நிச்சயம் கேட்டது அப்படியே கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல் வாய்ந்த இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. இந்த பதிவை உங்களுக்கு அனைவருக்குமே ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறேன். எல்லோருமே இந்த பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.